ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று சென்ற பதிவின் தொடக்கமாகும். இன்று ராசி பலனை எவ்வாறு கணிப்பது என்று பார்ப்போம். அதாவது மொத்த குழியை நாலில் பெருக்கி பெருக்கி வந்த தொகையை பனிரெண்டால் வகுக்க மீதி வரும் எண் ராசி என கருதலாம். சிறப்பான ராசிகள் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு ஆகும். இனம் பலன் காண்பது எப்படி என்று பார்ப்போம். மொத்த குழியை ஒன்பதில் பெருக்கி வந்த தொகையை நாலில் வகுக்க மீதி வரும் எண்ணை நாம் இனமாக கருதலாம். இதில் சிறப்பானது ஒன்று, இரண்டு, மூன்று ஆகும். அங்கிச பலன்களை காண்பது எப்படி என்று பார்ப்போம். மொத்த குழியை நாலில் பெருக்கி வந்த தொகையை ஒன்பதால் வகுக்க மீதி வரும் எண் அங்கிசமாக கருத வேண்டும். சிறப்பான எண்கள் ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது ஆகும். இதே போன்று நட்சத்திர பலன்களை காணலாம். மொத்த குழியை எட்டால் பெருக்கி இருபத்தி ஏழால் வகுக்க நமக்கு வரும் மீதி நட்சத்திரமாகும். இதில் ஒன்று, நான்கு, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினைந்து, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு மிகச் சிறப்பான எண்களாகும். அதே போன்று திதிப்பலன். மொத்த குழியை ஒன்பதில் பெருக்கி பெருக்கி வந்த தொகையை முப்பதால் வகுக்க மீதி வரும் எண் திதி என கணிக்கலாம். இதில் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது சிறந்ததாகும். அதே போன்று வாரப்பலன். குழியை ஒன்பதால் பெருக்கி ஏழில் வகுக்க மீதி வருவது நாம் நாலாக கருதலாம். இவற்றில் இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு என்ற எண்கள் சிறப்பானதாகும். நன்றி அன்பர்களே, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவின் காண்போம். வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.